தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ந்து இன்று மனிதர்களை உலகம் முழுக்க தொடர்பு படுத்தக்கூடிய பல தொடர்பாடல் வசதிகள் இருந்தும் நாம் தனிமையாக உணர்கின்றோம். ஏன்? அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு உரையாடலில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தலைப்பாக, இன்றைய காலத்திலே நம்மை ஒருவருடன் ஒருவர் இணைப்பதற்கு தொழில்நுட்பம் மிக முக்கியமான பங்கை வகித்து உலக பரப்பங்கில் இருக்கும் அனைவரையும் ஒரு சில வினாடிகளில் இணைக்கக்கூடிய அல்லது இணைத்து கொண்டிருக்கின்ற ஒரு தொழில்நுட்பம் இருந்தும் நாம் இன்று இன்னும் என்றுமில்லாத அளவு தனிமையாக உணர்கின்றோம் என்பது தான் உண்மை. ஆம், இந்த உண்மைக்கு பின்னால் இருக்கின்ற கருத்தியல் அல்லது சமூக விடயங்களை நாங்கள் ஆராய இருக்கின்றோம். மனநலம் என்பது மிக முக்கியமானது. இந்த எங்களுடைய மனநலத்தை பாதுகாக்க வேண்டியது மிக முக்கியமானது. அதிகமாக இந்த கடந்த காலங்களிலே பேசப்பட்டு வருகின்ற முக்கியமான விடயங்களில் Mental Health அல்லது மனநலம் என்பது மிக முக்கியமாக பேசப்படுகின்றன. இந்த மனநல தாக்கங்களை ஏற்படுத்துவதில் மிக முக்கியமான பங்கை தொழில்நுட்ப வளர்ச்சியால் எங்கள் கைகளிலே தவண்டு கொண்டிருக்கின்ற சமூக வலைத்தளங்களும் அது தொடர்ந்த அந்த கருவிகளுமே ஆகும் என்று பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. 2025ஆம் ஆண்டு பிரிட்டனில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்விலே 62% இளைஞர்கள் 30 நிமிடத்துக்கு மேல் இன்ஸ்டாகிராம் பயன்படுத்தியதாகவும் அதற்கு பிறகு அவர்கள் பதட்டம் அடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அந்த பதட்டம் அடைந்து என்ற வார்த்தை நான் நினைக்கின்றேன் ஆங்கிலத்திலே அதை சரியாக சொல்வதாக இருந்தால் ஒரு ஆங்ஸைட்டி அல்லது ஒரு டென்ஷன், இப்படியான ஒரு நிலையை அடைந்திருப்பதாக இந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. உண்மையிலேயே பார்க்க போனால் இளையவர்கள் இன்று அதிகமாக சமூக வலைத்தளத்தை பாவித்து வருகின்றார்கள். இதனால் வரக்கூடிய ஆபத்து அல்ல வந்து கொண்டிருக்கின்ற ஆபத்துகளை பார்ப்போமாக இருந்தால், எங்களுடைய மூளை வளர்ச்சி அல்லது மன வளர்ச்சி என்று பார்க்கும்போது இளம் பருவத்தில் அந்த காலத்திலே தான் அது வளர்ந்து கொண்டிருக்கும். இந்த காலகட்டத்திலே அதிகமாக உணர்வுகளை பரிமாற்றம் என்பது அல்லது ஒரு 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 உணர்வுகள் மாறுகின்றது அல்லது அந்த அந்த தன்மையை உருவாக்குவதற்கு எங்கள் கைகளிலே இருக்கின்ற இந்த சமூக வலைத்தளங்களை காவி வருகின்ற தொலைபேசி அல்லது அது சார்ந்த கருவிகள் பயன்படுகின்றது. அப்படியான இருந்தால் அதிகமாக மற்றவர்கள் அல்லது என்ன சொல்கின்றார்கள் அல்லது வெளியிலே இருந்து வருகின்ற அல்லது மற்ற அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்று சொல்வார்கள், அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கியே எங்கள் மன வளர்ச்சி அல்லது மூளை வளர்ச்சி உருவாகின்றது. இதிலே தவறான விடயங்கள் அல்லது உண்மைக்கு புறம்பான விடயங்களை கேட்டும் நாங்கள் எங்கள் மூளையை அதாவது சிறுவர்கள் தங்கள் மூளையை தயார்படுத்தி வருகின்றார்கள். இதை போல இன்னொரு விடயமாக பார்க்கும்போது இந்த லைக்ஸ் அல்லது வியூஸ், காமெண்ட்ஸ் என்பது மற்றவர்களுடைய கருத்து, அதாவது அவருடைய அஃபர்மேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், அவர்களுடைய ஒரு அப்ரூவல், அவர்களுடைய ஒரு ஆதரவு அல்லது அவர்களுடைய அந்த கருத்தை தான் ஒரு முக்கியமான விடயமாக பார்ப்பதால் அவர்கள் எத்தனை தன்னுடைய ஃபோட்டோஸுக்கு அல்லது தங்களுடைய வீடியோஸுக்கு அவர்கள் லைக் பண்ணுறார்கள் அல்லது அவர்கள் கமெண்ட் பண்ணுறார்கள் என்பதை எதிர்பார்த்து கொண்டே பல முறை அந்த தொலைபேசியை அழுத்தி அழுத்தி பார்த்து கொண்டிருப்பார்கள். அதிலே உண்மையிலே சில படங்களுக்கு அல்லது சில காணொளிகளுக்கு அதிகமாக லைக் வரவில்லை என்று சொன்னால் மனம் பதட்டமடைதல் அல்லது ஒரு ஆங்ஸைட்டி உருவாகுதல் போன்ற விடயங்கள் இங்கே சொல்லப்படுகின்றது. இதை போலத்தான் ஆங்கிலத்திலே ஃபோமோ என்று சொல்கின்ற, அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் என்று சொல்வார்கள். எல்லா விதமான தொழில்நுட்பங்களிலும் எல்லா விதமான இந்த சமூக வலைத்தளங்களிலும் நடக்கின்ற விடயங்களை தாங்கள் பார்த்திருக்க வேண்டும் அல்லது பார்த்து கொண்டிருக்க வேண்டும் அல்லது அதை பகிர வேண்டும் என்கின்ற ஒரு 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 விடயம் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் அப்படி பகிராவிட்டால் தாங்கள் விடுபட்டு விடுவோம், அதாவது இந்த தங்களை அந்த அந்த சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடுமா என்கின்ற ஒரு பயம், அதுதான் அந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் என்று சொல்வார்கள். அன்றைய காலங்களில் பார்த்தீர்களாக இருந்தால் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்த்துவிட்டு அடுத்த நாள் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும் என்றால் அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் வருகின்ற விடயங்களை பற்றி அங்கே சிறுவர்கள் உரையாடுவார்கள். அதிலே எங்களால் உரையாட முடியாமல் போய்விடும் என்பதுதான் ஒரு ஃபியராக இருந்தது. என்றால் அதுதான் அந்த நாள் இருந்தது. இன்று அப்படி இல்லை. சமூக வலைத்தளத்திலே எல்லா விடயத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய ஆயுள் காலத்தில் பார்க்க முடியாத, அதாவது எங்களுடைய 1 கோடி 2 கோடி ஆயுள் காலத்துக்கு மேல் தேவைப்படுகின்ற அளவுக்கான கண்டென்ட், அதாவது வீடியோஸாக இருக்கட்டும், பிக்சர்ஸாக இருக்கட்டும், டெக்ஸ்டாக இருக்கட்டும், இன்று இணையதளங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் உலாவி வருகின்றது. அது இன்னும் இன்னும் அதிகரித்து கொண்டு போகின்றது. அப்படியானால் எல்லா விடயத்தையும் பார்க்கக்கூடிய தன்மை இல்லை. அதே போல எல்லோருக்கும் விருப்பமான விடயங்கள் என்று இருக்கின்றது. இப்போ இது ஒரு அடுத்த விடயமாக பார்க்கின்றோம். நான்காவது விடயமாக இணையத்தில் தான் எல்லாம், அதாவது பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற கல்வி சார்ந்த விடயங்களாக இருக்கட்டும் அல்லது அவர்களுடைய ஒரு என்டர்டெயின்மெண்ட், அவர்களுடைய பொழுதுபோக்காக இருக்கட்டும், இது எல்லாமே இணையத்திலே தான் வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது இணையம் சார்ந்ததாகத்தான் நாங்கள் எல்லா செயற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்போ அந்த இடத்திலே இணையத்துக்களால் வரக்கூடிய சைபர் புலியிங் அல்லது ட்ரோலிங், ஏனென்றால் முன்னைய நாளிலே நீங்கள் ஒருவர் புலி பண்ணுகிறார் என்றால் அவருடைய அங்கே பாடசாலையின் விளையாட்டு மைதானத்தில் இருக்கலாம் அல்லது பாடசாலையின் வகுப்பறைகளில் இருக்கலாம். ஆனால் இன்று அவர்கள், அதாவது இந்த புலியன் சொல்வார்கள் அல்லது புலி பண்ணுறவர்கள் அல்லது பிள்ளைகளை அதாவது சைபர் ட்ரோலிங் செய்பவர்கள் எங்கேயோ இருந்து, எங்கேயோ ஒரு மூலையில் இருந்து இணைய வழிக்கூடாக செய்யக்கூடிய முறை அல்ல செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது இன்னும் ஆபத்தான இருக்கின்றது. அப்போ இந்த இடத்திலே தான் எங்களுடைய அந்த சைபர் புலியிங் பற்றியும் ட்ரோலிங் பற்றியுமான விழிப்புணர்வு அதிகமாக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு சமூக வலைத்தளத்தை உங்கள் கையிலே கொண்டு செல்லும் போது அந்த வலை அமைப்பை எங்கு இருக்கின்ற ஒருவரும் எந்த நேரத்திலும் உங்களை தொடர்பு கொள்ளக்கூடியதாகவும் அல்லது அந்த தொடர்பு கூடாக உங்களை புலி பண்ணக்கூடியதான தன்மை இருக்கின்றது. அதே போல தான் அந்த அடுத்ததாக முக்கியமாக அந்த ஒப்பிட்டு பார்த்தல் அல்லது கம்பேர் அண்ட் டிஸ்பேர் என்று சொல்வார்கள். அதாவது ஒப்பிட்டு பார்த்த ஒரு ஒரு அது ஒரு ஒரு வியாதி உண்மையிலே சொல்ல போனால். மற்றவர்கள் எப்படி செய்கின்றார்கள், அது எங்களுடைய பெற்றார்களிடம் இருந்தது, அதுக்கு முன்னமும் இருந்தது. பக்கத்து வீட்டுக்காரர் என்ன செய்கின்றார், அவருடைய நண்பர்கள் பிள்ளைகள் என்ன செய்கின்றார் என்று ஒப்பிட்டு பார்ப்பது. இன்று அந்த ஒப்பிட்டு பார்ப்பது என்பது தனியே இந்த பக்கத்து வீட்டுக்காரரையும் அல்லது முன் வீட்டுக்காரரையும் அல்லது உங்கள் சொந்தங்களுக்குள் கடந்து உலகத்திலிருந்து பல இடத்திலே ஒப்பிட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது ஒருவர் ஒரு தன்னுடைய ஒரு ஒரு படத்தை இணையதளத்திலே அல்லது சமூக வலைத்தளத்திலே போடும்போது அவர்கள் நல்ல படங்களைத்தான் போடுவார்கள். நல்ல தாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த தருவாய்களில் எடுக்கின்ற அல்லது அவர்களுடைய ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான பக்கத்தை தான் அங்கே பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மற்றவர்கள் இருந்து பார்த்துவிட்டு நான் இன்னும் துயரத்தில் இருக்கின்றேன் அல்லது எனக்கு இந்த விடயங்கள் இல்லையே என்று அந்த ஒப்பிட்டு பார்த்து மனதை சோரவிட்டு அது தொடர்ச்சியாகவே இப்படி பார்த்து கொண்டிருப்பவர்கள் பலர்கள் இருக்கின்றார்கள். அப்போ இது கூட அந்த பிள்ளைகளை பாதிக்கின்றது. நாங்கள் மீண்டும் ஒரு முறை இந்த விடயங்களை பார்த்தோமாக இருந்தால் மூளை வளர்ச்சிக்கு அந்த மிக ஆரம்ப காலம் மிக முக்கியமானது. இந்த காலத்திலே பலவிதமான அறிவுசார் விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்று இந்த சமூக வலைத்தளத்திலே அது இல்லை, அல்லது அது கொண்டு வர விடயங்கள் மிக தனிப்பட்டவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது என்றும், இரண்டாவதாக நாங்கள் பார்த்தோம் அவர்கள் தங்களுக்கான ஒரு வேலிடேஷன், தங்களுக்கான ஒரு ஒரு அந்த லைக்ஸ், வியூஸ், கமெண்ட்ஸுக்காக எவ்வளவு தங்களுடைய அந்த அந்த ஒரு ஆங்ஸைட்டி அண்ட் அந்த டோப்பமின் கிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும். அடுத்ததாக நாங்கள் ஃபோமோ பற்றி பேசியிருந்தோம், அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். அந்த நாங்கள் அந்த சமூகத்திலிருந்து விடுபட்டு விடுவோமா அல்லது எங்களை சேர்த்துக்கொள்ள மாட்டார்களா என்பதற்காக இணையதளத்திலே பல விடயங்களை அல்லது சமூக வலைத்தளத்திலே பல விடயங்களை தேடிக்கொண்டு பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அடுத்ததாக நாங்கள் அந்த சைபர் புல்லியிங், அதாவது எப்படி இணையத்துக்கூடாக அல்லது சமூக வலைத்தளத்துக்கூடாக எங்களுக்கு அந்த சைபர் புல்லியிங்கை பற்றி பார்த்தோம். இறுதியாக இந்த கம்பேர் அண்ட் டிஸ்பேர், அந்த ஒப்பிட்டு பார்ப்பதால் வருகின்ற இப்படியான விடயங்களால் உண்மையிலே எங்களுக்கு அதிகமாக மன அழுத்தம் வருகின்றது. இந்த மன அழுத்தம் காரணமாகத்தான் எங்களுக்கு தனிமை உணரப்படுகின்றது. ஏனென்றால் நாங்கள் அந்த மன அழுத்தம் அதிகரிக்க அதிகரிக்க இணையதளத்துக்குள்ளால் அல்லது சமூக வலைத்தளத்துக்குள்ளால் தான் எங்களுடைய தொடர்புகளை வைத்திருப்போம் ஒழிய நேருக்கு நேர் ஆட்களை பார்த்து அல்லது மனிதர்களை பார்த்து பேசுவதும் பழகுவதும் நேருக்கு நேர், அதாவது நேரடியாக செய்கின்ற விடயங்களை குறைத்து கொண்டு வருவதும் ஒரு காரணமாக இருக்கின்றது. அப்போ இந்த அடிப்படையில் தான் நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும் எப்படியான ஒரு இந்த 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 இப்படி இருக்கின்ற ப்ரெஷர்ஸை குறைப்பதற்கு அல்ல இதில் இருக்கின்ற அந்த அழுத்தங்களை குறைப்பதற்கு என்ன செய்யலாம் என்று சொல்லி பார்த்தால், முக்கியமாக ஒரு டிஜிட்டல் டீடாக்சிங் என்று எல்லோரும் சொல்வார்கள். ஸ்க்ரீன் டைம், அதாவது நீங்கள் எவ்வளவு நேரம் உங்களுடைய சமூக வலைத்தளங்களில் இருக்கின்றீர்கள் என்பதை ஒரு நேர கணிப்பு வைத்து அல்லது அந்த இந்த இந்த இருக்கின்ற ஆப்களுக்கு ஊடாகவே அதை மாற்றக்கூடிய தன்மை இருக்கின்றது. நாங்கள் ஒரு அரை மணித்தியாலம் தான் சமூக வலைத்தளத்தை பார்ப்போம் ஒரு நாளைக்கு என்று குறைக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது. அடுத்தது, நீங்கள் வருகின்ற அல்லது எந்த விதமான கான்டென்ட்டை பார்க்கிறீர்கள், யாருடையதை பார்க்கிறீர்கள் என்றது நீங்கள் மிக கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். சிலருடையது மிகவும் ஆபத்தானதும் அதே நேரத்தில் மிகவும் ஒரு பாதகமான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருப்பார்கள். அப்போ அவர்களை நீங்கள் அன்ஃபாலோ பண்ணுவது மிக முக்கியம். அவர்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவதை விட்டு, ஏனென்றால் சிலர் யோசிப்பார்கள் அவர்களை பார்த்தால் தானே மற்ற பக்கம் என்ன நடக்கின்றது என்று தெரியும் என்று. ஆனால் என்ன நடக்கின்றது எங்களுக்கு தெரியாமலே அவர்கள் கொண்டு வருகின்ற அந்த கருத்துக்களால் எங்கள் மனம் பாதிக்கப்படுகின்றது. ஆகவே அவர்களை அன்ஃபாலோ பண்ணி விடுவது மிக முக்கியம். அடுத்ததாக நீங்கள் ஒரு கான்ஷியஸான, அதாவது உங்களுடைய அந்த கான்டென்ட், நீங்கள் பார்க்கின்ற விடயங்கள், அது வீடியோவாக இருக்கட்டும் அல்லது ஒரு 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 படமாக இருக்கட்டும், அவை எந்த அளவிலே சரியானது அல்லது உங்களுடைய ஒரு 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 கான்ஷியஸை, நான் ஏன் இந்த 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 படத்தை பார்க்கின்றேன் இல்லை இந்த செய்தியை பார்க்கின்றேன் என்று ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு ஒரு மன அமைப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் அல்லது மன அந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இந்த கன்சியூமரிசம், அதாவது நாங்கள் பலரை பார்த்தீர்களாக இருந்தால் இந்த சமூக வலைத்தளத்திலே மற்றவர்களுடைய உருவாக்கங்கள், மற்றவர்கள் உருவாக்கிய அந்த காணொளிகளாக இருக்கட்டும் அல்லது அவர்களுடைய படைப்புகளை உள்வாங்கிகள் அல்லது அதை கன்சியூமர்ஸாகத்தான் இருக்கின்றார்கள். ஏன் நாங்களாகவே சில கருத்தியல் மாற்றங்களை உருவாக்க முடியாது? ஏனென்றால் அது மிக முக்கியம். ஏனென்றால் இந்த உருவாக்கம் அல்லது படைப்பது, புதிய கலை படைப்புகள், புதிய ஆவணத்தை உருவாக்குவது அல்லது ஒரு ஆர்ட் ஒர்க், ஒரு கலை படைப்பை உருவாக்குவது என்பது மிக முக்கியமானது. ஆகவே வெறுமனே மற்றவர்களுடைய படைப்புகளை பார்த்துவிட்டு அதுக்கு லைக் போடுவதும் கொமெண்ட் போடுவதை மட்டும் பார்த்து கொண்டிருக்காமல் அதை குறைத்துவிட்டு நீங்களாக படைப்புகளை உருவாக்குறது மிக முக்கியமாக வருகின்றது இந்த இடத்திலே. அதே போலத்தான் மிக இறுதியானதும் முக்கியமானதுமானது இந்த மன அழுத்தம் அல்லது மன நலன் பற்றி, Mental Health பற்றி வெளிப்படையாக உரையாட வேண்டும், வெளிப்படையாக பேச வேண்டும். வெளிப்படையாக பேசும்போது அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு பலருக்கும் ஏற்படும். இந்த மாதிரியான விடயங்களை தொடர்ந்து வெளிப்படையாக பேசும்போது இதிலே ஒரு ஒரு எந்த விதமான ஒரு மறைப்புகளோ அல்லது இதிலே ஒரு பயமோ இல்லாமல் நாங்கள் பேச தொடங்க வேண்டும். அப்படி தொடங்கும் போது தான் எங்களால் என்னென்ன மாற்றங்களை அல்லது என்னென்ன அழுத்தங்களுக்கு நாங்கள் ஏற்படுகின்றோம் என்பதற்கும் அதற்கான ஒரு பரிகாரத்தையும் அல்லது அதற்கான ஒரு ஆலோசனைகளையும் அதற்கான ஒரு சப்போர்ட்டையும் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இது ஒரு ஆரம்ப உரையாடலாக இருக்கின்றது. மன நலம் சார்ந்து ஆழமாக சிந்திக்க இருக்கின்றோம். ஆனால் இந்த உரையாடலில் முக்கியமாக சமூக வலைத்தளத்தினால் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வும் ஏற்படுத்துவதற்காகவே உருவாக்கப்பட்டது. ஆகவே இப்போ இங்கே கூற வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பிழையானது அல்லது அதை முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்று கூறவில்லை. ஆனால் அதில் இருக்கின்ற நன்மை தீமைகள், அதில் இருக்கின்ற ஆபத்துக்கள், அதில் இருக்கின்ற நல்ல விடயங்களை நாங்கள் மிக தெளிவாக அறிந்து அதை அளந்து எங்களுடைய தேவைக்கு ஏற்ற அளவு பாவிக்க வேண்டும் என்பதுதான் அந்த ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஆம், அந்த அடிப்படையிலே மீண்டும் இந்த மாதிரியான உரையாடல்களை நாங்கள் தொடர இருக்கின்றோம். அடுத்த இன்னொரு உரையாடலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். உங்கள் அன்பின் SAN Rajkumar.